ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த புதிய நாளை எங்களை காணச் செய்த உமது கிருபைக்காக நன்றி. நீர் எங்களுக்கு கொடுத்த ஜீவன், சுவாசம், சமாதானம் எல்லாவற்றிற்கும் நன்றி. ஆண்டவரே, இன்று இந்த ஜெபத்தை கேட்கும் ஒவ்வொருவரின் இதயத்திலும் நம்பிக்கையை நிரப்புங்க. சோர்ந்து போனவர்கள் புது பெலன் அடையட்டும். பயம் கொண்டவர்கள் தைரியம் பெறட்டும். இவர்கள் முன்னால் இருக்கும் தடைகள் விலகட்டும். இவர்களின் கைகளின் செய்கைகளுக்கு உமது ஆசிர்வாதம் சேரட்டும். எடுத்த காரியங்கள் வெற்றி பெறட்டும். இன்று எங்கு சென்றாலும் எது செய்தாலும் உமது கிருபை இவர்களோடு கூட இருக்கட்டும். அப்பா, இவர்கள் குடும்பங்கள் பாதுகாக்கப்படட்டும். சுகம், சமாதானம், சந்தோஷம் இவர்கள் வீடுகளில் நிலைத்திருக்கட்டும். ஆண்டவரே, இந்த நாளை உமது சித்தத்தின்படி வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு நன்மையும் வெற்றியும் நிறைந்ததாக அமையட்டும். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.